மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய பெரியோர்களே, நல்லோர்களே, மனிதன் இவ்வுலகில் பெரும் பணக்காரனாக வாழ்வது நற்பாக்கியமும் அல்ல, ஏழையாக வாழ்வது துர்பாக்கியமும் அல்ல. பல பேர் இப்படி நினைக்கலாம், செல்வந்தர்களாக இருப்பவர்களுக்கு அல்லாஹ் செல்வத்தை கொடுத்திருப்பது அவர்கள் செய்த நன்மையின் பரக்கத்தினால் என்று. அதே போல ஏழையாக இருப்பவர், பிறரிடத்தில் கையேந்தி பிழைப்பவர், அவர் ஏழையாக இருப்பது அவர் செய்த பாவத்தினால் என்று. இல்லை, மார்க்கம் இதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஒருவர் செல்வந்தராக இருப்பது அது நற்பாக்கியத்தின் அடையாளமும் அல்ல, ஒருவர் ஏழையாக இருப்பது அவருடைய துர்பாக்கியத்தின் அடையாளமும் அல்ல. ஏனென்று சொன்னால், இந்த உலகில் ஒரு மனிதன் சிரமப்படுகிறான் என்றால், இந்த உலகில் ஒருவன் கஷ்டப்படுகிறான், நஷ்டப்படுகிறான் என்று சொன்னால், பிற மனிதன் மனிதாபிமான அடிப்படையில் அவனுடைய சிரமங்களை நீக்குவதற்கு அவனுக்காக வேண்டி பொருளுதவியோ அல்லது இன்ன பிற காரியங்களோ செய்து கொடுத்து, அல்லது அவருக்கு சில ஹிதமத்து பணிவிடைகளை செய்து அவரை கைதூக்கி மேம்படுத்த முடியும், செய்து விடுவார். ஆனால் மறுமையில், மறுமை நாளில் இது போன்ற உதவிகளை யாரும் யாருக்கும் செய்ய முடியாது. உலகத்தில் ஒருவர் சிரமப்படுகிறார் என்றால் சிரமத்தில் இருந்து நீக்குவதற்குண்டான வழியை செய்வார். ஆனால் மறுமை நாளில் நாம் பார்த்தால் யாரும் யாருக்கும் எந்த உதவியும் செய்ய முடியாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும் பொழுது, யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபதிஹி லிபனி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌமஇதின் ஷஅனு யுக்னி. அல்லாஹ் என்ன சொல்றான் அப்படின்னா, மறுமை நாளில் ஒரு சகோதரன் தன் சகோதரனை விட்டு விரண்டோடுவான், பெற்றோர்களை விட்டு விரண்டோடுவான், உறவுகளை விட்டு விரண்டோடுவான். ஏன் விரண்டோடுகிறான்? என்னுடைய நிலை என்னவென்று தெரியவில்லை. அல்லாஹ் என்னை தண்டிப்பானா அல்லது கண்டிப்பானா அல்லது சொர்க்கத்துக்கு அனுப்புவானா, என் நிலை எனக்கு தெரியவில்லையே என்று அவன் பரிதவித்துக் கொண்டிருப்பான். அப்ப உலகில் ஒருவர் ஒருவருக்கு உதவி செய்வார். ஒருவர் கஷ்டப்படுறாருன்னா காசு பணம் கொடுத்து உதவுவார், அல்லது வேறு ஏதோ உதவி செய்வார். ஆனா மறுமையில லா தஸிரு வாசிரத்தும் விஸ்ர உஹ்ரா. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, எனவே மறுமைக்கு தேவையான நன்மைகளை மீசான் என்று சொல்லப்படுகிற மறுமை தராசில் நிரப்புவதற்கு எவர் அதிகமான நன்மைகளை சேமித்துக் கொண்டாரோ அவர்தான் செல்வந்தர். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூட மக்கள் மன்றத்தில் ஒரு வினாவை எழுப்பினார்கள், பரம ஏழை யார் தெரியுமா என்று. பல பேர் செல்வத்தை முன்வைத்தே பதில் சொன்னார்கள். யாரிடத்தில் காசு பணம் இல்லையோ அவர்தான் பரம ஏழை என்றனர். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மறுமை நாளில் ஒருவர் அமல்களை கொண்டு வருவார், அந்த அமல்கள் எல்லாம் அவரை சொர்க்கவாதி என்று அடையாளப்படுத்தும். அவர் சொர்க்கவாதி என்று தீர்மானிக்கப்படுவார். இறுதியில் அவர் தீமை ஏராளம் செய்திருக்கிறார் என்று பல பேரால் சொல்லப்படுகிற பொழுது இவரால் பாதிக்கப்பட்டவர்கள் வந்து இவருடைய நன்மைகளை எல்லாம் வாங்கி சென்று விடுவார்கள். மறுமையில் இவர் ஒன்றும் இல்லாதவராக ஆவார். இவர்தான் ஏழை என்றார்கள். உலகத்தில் பணக்காரன் ஏழைங்கிறதெல்லாம் ஒரு அடையாளம். அது ஒருவர் கோடீஸ்வரராக இருக்கிறார் என்றால் காலம் முழுவதும் இருப்பாரா? அல்லாஹ் பாதுகாக்கணும். இருப்பாங்க, இல்லாமலும் போயிருவாங்க. எத்தனையோ கோடீஸ்வரர்கள் மிஸ்கின்களாக மாறி இருக்கிறார்கள், எத்தனையோ மிஸ்கின்கள் கோடீஸ்வரர்களாக மாறி இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் இப்படி எல்லாம் மாறி மாறி வரும். தில்கல் ஐயாமு நுதாவிலுஹா பைனன்னாஸ். அல்லாஹ் சொல்றான், மனிதர்களுக்கிடையே இதெல்லாம் மாறி மாறி வரதாப்பா செய்யும். இதை வைத்து ஒருவன் கோடீஸ்வரன், செல்வந்தன், ஏழை, பிச்சைக்காரன், பணக்காரன் இதை முடிவு செய்யாத. அடையாளத்துக்கு வேண்டுமானாலும் வைத்துக் கொள்ளலாம். அவர் யாருங்க? அந்த தெருவில் அவர் பெரிய கோடீஸ்வரருங்க. இவர் யாருங்க? இந்த தெருவில் இவர் ஆண்டியிலும் மிகப்பெரிய பிச்சைக்காரன். அடையாளப்படுத்துவதற்கு சொல்லிக் கொள்ளலாமே தவிர நல்லோர்களே, ஆனால் உண்மையிலேயே இது சரியானதா என்றால் இல்லை. இஸ்லாத்தின் பார்வையில், மறுமையின் பார்வையில் பெருமானாரினுடைய சொல்லை முன்வைத்து பார்க்கும் பொழுது இந்த உலகத்துல பணக்காரன் ஏழை என்பதெல்லாம் இது இறைவன் கொடுக்கும் ஒரு மாறி மாறி வரும். தில்கல் ஐயாம நுதாவிலுஹா பைனன்னாஸ், மாறி மாறி வரும். ஆனா மறுமையில நான் சொன்ன பாத்தீங்களா, இந்த நிலை யாருக்கு ஏற்படுமோ அவர் செல்வந்தர், இந்த நிலை யார்படுமோ ஏ யாருக்கு ஏற்படுமோ அவர் ஏழை. மறுமை நாளில் அல்லாஹ் பிரம்மாண்டமான ஒரு தராசு வச்சிருக்கிறான். அந்த தராசுல நாம் செய்த நன்மைகள் ஒரு புறம் வைக்கப்படும், நாம் செய்த தீமைகள் ஒரு புறம் வைக்கப்படும். நாம் செய்த நன்மையான தட்டு கனத்தினால் தாழ்ந்து விடும் என்றால் அவர்தான் செல்வந்தர். நாம் செய்த தீமையான தட்டு கனத்தினால் தாழ்ந்து விடும் என்றால் நாம் தான் அங்கு ஏழை. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, வல் வஸ்னு யௌமஇதினில் ஹக்கு ஃபமன் தகுலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃலிஹூன். அன்றைய நாளில் நன்மைகளை எடை போடுவது சாத்தியம். அல்லாஹ் சொல்றான், நன்மை எப்படிங்க எடை போட முடியும்? நாம கேட்போமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், மறுமையில சாத்தியம்பா. வல் வஸ்னு யௌமஇதினில் ஹக், மறுமையில் நன்மை தீமைகளை எடை போடுவது சாத்தியம். ஃபமன் தகுலத் மவாசீனுஹு ஃபஉலாயிக ஹுமுல் முஃலிஹூன். எவருடைய எடை நன்மையில் அதிகமாகி விடுமோ அவர் வெற்றி பெற்றவர். ஃபமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் கைரன் யரா, கடுகளவு நன்மையாக இருந்தாலும் அவருக்கு மறுமையில் நன்மை கொடுக்கப்படும். வமை யஅமல் மிஸ்கால தர்ரத்தின் ஷர்ரன் யரா, கடுகளவு தீமையாக இருந்தாலும் அவர் அந்த நேரத்தில் தீமையை கண்டு கொள்வார்.
இப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அதுதான் நீதமான நீதிமன்றம். நீதமாக தீ தீர்ப்பு வழங்கப்படுகிற ஒரு தீர்ப்பாயம் எது என்று இஸ்லாத்தின் பார்வையில் கேள்வியை எழுப்பினால் ஒவ்வொரு முஸ்லீமும் சொல்லுவாங்க, மறுமையில் அல்லாஹ் நிறுவவிருக்கிறான் ஒரு தீர்ப்பாயம், மறுமையில் அல்லாஹ் நிறுவவிருக்கிறான் ஒரு நீதிமன்றம், அங்கு சொல்லப்படுகிற தீர்ப்பு தான் ஹக்கானது. வல் வஸ்னு யௌமைதினில் ஹக், அல்லாஹ் சொல்றான். கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, மனிதன் செய்த நன்மை தீமைகளை எடை போடுகிற மீசான் என்று சொல்லப்படுகிற அந்த தராசு எவ்வளவு பெரியது தெரியுமா? சுபஹானல்லாஹ். மனிதன் தமது வாழ்வில் தவிர்க்க முடியாத ஒன்று, அதாவது பலவிருக்கிறது. மனிதன் தன்னுடைய வாழ்வில் தவிர்க்க முடிய உணவு, தூங்குறது, மருந்து, மாத்திரை, இதெல்லாம் நம்ம சொல்லுவோம். இதெல்லாம் தவிர்க்க முடியாது. இதையும் தாண்டி தவிர்க்க முடியாதவைகள் நிறைய உண்டு. அதுல ஒன்றுதான் தராசு, மீசான். தராசு இருக்குது பாத்தீங்களா, அளவு நிறுவை. இது தவிர்க்க முடியுமா? மனிதனை விட்டு அளவு நிறுவை பிரிக்க முடியுமா? இது என்ன புதுசா இருக்குது? புதுசல்ல, பழசுதான். நாம் பிறந்த உடனேயே நாம் எங்கு கொண்டு செல்லப்படுகிறோம் தெரியுமா? தாய் தகப்பன்ட்ட கொண்டு போய் கொடுக்க மாட்டாங்க. பிறந்த உடனே எடை போட்டு பார்ப்பாங்க. என்ன செய்வாங்க? முதலில் நம்முடைய உடலை தாங்குவது நம்முடைய தாயும் தந்தையும் அல்ல, அது அசல். ஆனா இங்க முதல்ல பிறந்த உடனே என்ன செய்வாங்க? சில காரியங்கள் அது செய்து ஆக வேண்டும் இல்லையா? குழந்தை பிறந்தவுடன் தொப்புள் கொடியை நறுக்குவார்கள், பிறகு சுத்தம் செய்வார்கள். இதெல்லாம் பிறந்த உடனே செய்யப்படுகிற சில பல காரியங்கள் இது. அப்ப இதெல்லாம் செஞ்ச உடனே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அதை அப்படியே கொண்டு போய் தராசுல தான் கொண்டு போய் வைக்கிறாங்க. மூணு கிலோவுக்கு அதிகமா இருக்குதுன்னு தெரிஞ்ச உடனே ஆரோக்கியமா குழந்தை பிறந்திருக்குதுங்கன்னு சொல்லுவாங்க. மூணு கிலோவை விட குறைவா இருந்துச்சு அப்படின்னு சொன்னா, வெயிட் குறைவா இருந்துச்சுன்னா குழந்தை கொஞ்சம் நோஞ்சானா இருக்குது, அது ஐஸ் பெட்டியில வைக்கணும், அப்படி செய்யணும் இப்படி செய்யணும், கண்ணாடி பெட்டி இல்லையா, அது மாதிரி வைக்கணும் எடுக்கணும் ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அந்த குழந்தைக்கு ஆரோக்கியம் பத்தாது, ஊட்டச்சத்து பத்தாது என்றெல்லாம் சொல்லி இந்த மருத்துவ உலகம் நமக்கு இவைகளை நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அவர் தமக்கு தேவையான யாவற்றையும் மனிதன் எடை போட்டு எடை போட்டு எடை போட்டு எடை போட்டு அளந்து வாங்குகிற பழக்கம் இவன் பிறந்ததிலிருந்தே இருக்கிறது. ஒரு வீடு கட்டுறோம் அப்படின்னு சொன்னா அந்த வீட்டுக்கு கல் வாங்குகிறார், அளந்து எடை போட்டு வாங்குகிறார். மண் வாங்குகிறார், அளந்து எடை போட்டு வாங்குகிறார். கம்பி ஜல்லி வாங்குகிறார், எடை போட்டு வாங்குகிறார். இதுல குறைவு ஏற்பட்டால் கடைக்காரர்கிட்ட போய் சண்டை போடுவார். கடைக்காரன் வந்துக்கிட்டே மாட்டான். சரியா தாங்க கம்பியை வெயிட் போட்டு கொடுத்தேன், சரியா தாங்க நாங்கள் அளந்து கொடுத்தேன், சரியா தான் நான் என்ன செஞ்சேன் செங்கலை கொடுத்தேன், சரியா தான் நான் மண்ணை கொடுத்தேன். இதுல குறைவு ஏற்படுகிற பொழுது சம்பந்தப்பட்டவர்களை போய் கேட்க கேட்கிற பொழுது அவர் எல்லாம் சரியா தான் இருந்துச்சு, லோடு ஏறி போகும்போது பின்னால வரக்கூடிய யாராவது என்ன செஞ்சிருப்பாங்க, லாரியை நிறுத்திட்டு டீ குடிச்சிருப்பாங்க, அங்கே பதினஞ்சு செங்கலை இறக்கியிருப்பாங்க, அது நாங்களாம் பொறுப்பு இல்லைன்னு சொல்லிடுவான்.
கம்பி என்னங்க ஒரு டன்னு கேட்டால் முக்கால் டன்னு தான் இருக்குது அப்படின்னு போய் கேட்டால் என்ன பண்ணுறது? நாங்கள் நாங்கள் சரியாக தான் இடம் போட்டாங்க பாருங்க, என்னோட இடம் விஷயம்லாம் சரியா இதுதான் சொல்லுவார். மண்ணு ஜல்லிக்காரன் போய் கேட்டால் இதான் சொல்லுவான். அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இன்னும் சொல்வதாக இருந்தால் இன்னும் சொல்வதாக இருந்தால் அவன் அணிகிற செருப்பை கூட இந்த மனிதன் ஒரு அளவு வைத்து தான் வாங்குகிறான். காலுக்கு தோதுவான செருப்பா அல்லது செருப்புக்கு தோதுவான காலா? எப்படி வாங்குவோம்? காலுக்கு தோதுவான செருப்பு தான் வாங்குறது. யாரும் இப்படி வாங்க மாட்டாங்க. செருப்புக்கு தோதுவா கால் ஆக்கிக்கணும். முழி வச்சு செதுக்கவா முடியும் காலை? நம்முடைய கால் எப்படி இருக்கிறதோ அதற்கு தோதுவான சில அளவுகளை வைத்திருப்பார்கள். அஞ்சுமா, ஆறுமா, ஏழுமா, பத்துமா, பன்னெண்டுமா, இல்லை அதை விட ரொம்ப பெருசா இருக்குன்னு சொன்னா அளவெடுத்து புதுசாக செஞ்சு கொடுப்பான். இன்னும் சொல்வதாக இருந்தால் நல்லோர்களே, காற்றை கூட இந்த மனிதன் அளந்து வாங்கிக் கொள்கிறான். கண்ணுக்கு தெரியாத காற்று, காற்று இந்த இடத்தில் இருக்கிறதா? நாம் சுவாசிப்பதால் காற்று இருக்கிறது என்று சொல்வோமே தவிர காற்றுக்கு ஒரு உருவம் இருக்கிறதா? மரங்கள் அசைந்தால் காற்று வருகிறது என்று சொல்வோம். மரங்கள் அசைந்தால் காற்று வருகிறது. இந்த ஸ்கிரீன் ஆடுதுன்னு சொன்னால் காற்று வருகிறது. இங்க நாம் சுவாசிக்கிறோம் என்றால் காற்று வருகிறது, காற்று இருக்கிறது. எங்க இருக்குது? இங்கதான் இருக்குது. காமி அடையாளப்படுத்து. ஒரு மனுஷன் நிற்கிறானா, இந்த நிற்கிறார், இந்த உட்கார்ந்து இருக்கிறான்னு சொல்லுவோம். காற்று அடையாளப்படுத்த முடியுமா? காற்றுக்கு உருவம் உண்டா? இல்லை. கண்ணுக்கு தெரியாத காற்றையும் கூட இந்த மனிதன் அளந்து வாங்கி கொள்ளுகிறான். தன்னுடைய நான்கு சக்கர வாகனத்தினுடைய வீல்களுக்கு அளந்துதானே ஃபீல் பண்றாங்க. ஆக்டிவா இருந்துச்சுன்னா ஆக்டிவாவா இருந்தா முன்னால முப்பது, பின்னால முப்பத்தஞ்சு, இல்ல முன்னால இருபத்தஞ்சு பின்னால முப்பது, இப்படிதான் வண்டிக்காரன் கொடுக்குறான் கம்பெனில. பிறகு நாம கூட்டி கூட செஞ்சுக்கிறோம். அப்போ காற்று எல்லாம் ஒரு அளவு. அப்போ அளவுகளை இந்த மனிதன் நிர்ணயம் செய்திருக்கிறான். இவ்வாறு அளப்பது நிற்பது என்பதெல்லாம் மனிதனை விட்டு பிரிக்க முடியாத ஒன்றாக இருப்பதை போல இந்த துனியாவில் வாழ்ந்த மனிதன், வாழ்ந்து கொண்டிருக்கும் மனிதன் மரணத்திற்கு பிறகு அவனுடைய நன்மையையும் தீமையையும் எடை போடுவதற்கு அல்லாஹ் நிர்மாணித்திருப்பதுதான் மீசான் என்று சொல்லப்படுகிற தராசு. அது எப்படிப்பட்டது அப்படின்னு தெரியுமா? எப்படிப்பட்டதுன்னு தெரியுமா? அது சுபஹானல்லாஹ், நம்முடைய தராசு போல இல்லை. நம்முடைய தராசு பொய் சொல்ற தராசு, அது ரொம்ப பக்காவான தராசு. அது எவ்வளவு பெருசு அப்படின்னு சொன்னா ஏழு வானம் பூமியை வைத்தாலும் கூட அதில் இடம் இருக்குமா? சல்மானுல் பாரசி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஏழு வானங்களையும் ஏழு பூமிகளையும் சுருட்டி வைத்தாலும் கூட அது தாங்கிக் கொள்ளும், அப்படிப்பட்டதுதான் அந்த மீசான் என்று சொல்லப்படுகிற தராசு. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அரபி மதரசாக்கள்ல அல் மீசான் அப்படின்னு ஒரு கிதாபு போதிக்கப்படும். அரபி கிதாப், அதாவது கிராமர், அரபியினுடைய நிறைய கிராமர் கிதாபுகள் போதிப்பார்கள். அதுல ஒண்ணு மீசான். மீசான் ஏன் பேர் வந்துச்சுன்னு உஸ்தாத் விளக்குவாங்க.
மீசான் என்று இந்த இதற்கு ஏன் பேர் வை மீசான் சொன்னா தராசு இருக்கிறது. ஏன் வச்சாங்க அப்படின்னா, ஒரு சொல் எதிலிருந்து உருவாக உருவாகின்றது, ஃபஅல என்ற சொல்லிலிருந்து எத்துணை வார்த்தைகள் பிறக்கிறது. ஒரு வார்த்தையை, ஒரு சொற்றொடரை பார்க்கிறோம் என்றால் இதனுடைய அடிப்படை சொல் என்ன என்பதை நாம் புரிந்து கொள்ள முடியும். ஆலிம்கள் இருந்தால் நான் சொல்றது புரியும், இல்லைன்னா நான் எதை சொல்றேன்னு நீங்க நினைப்பீங்க. அப்போ கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஒரு சொல் அதை எப்படியெல்லாம் மாற்றலாம், அதை எப்படியெல்லாம் கூடுதல் குறைவு செய்யலாம் என்ற கலையை கற்பித்துக் கொடுக்கக்கூடிய அந்த புத்தகத்திற்கு மீசான்னு சொல்லப்படும். மீசான் என்ன? நிறுத்து பார்க்கிறாங்க. ஒரு சொல்லை வைத்து நிறுத்து பார்ப்பது, இதில் எவ்வளவு கூட்டலாம் குறைக்கலாம், அந்த கிதாபுக்கு மீசான்னு பேர். கைருங்க நான் சொல்ல வருவது கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, எவ்வளவு பெரிதென்று சொன்னால் ஏழு வானங்கள் பூமியை சுருட்டி வைக்க முடியும் என்று சல்மான் அல் ஃபாரிசி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள். ஒரு சஹாபி நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களது திருச்சமூகம் வருகை புரிந்து, யா ரசூலல்லாஹ், என் அடிமைகள் என்னிடத்தில் பொய் பேசுகிறார்கள், என்னிடத்தில் அநியாயமாக நடக்கிறார்கள், என்னுடைய பொருளில் மோசம் செய்கிறார்கள், எனக்கு மாறு செய்கிறார்கள் நாயகமே என்று சொல்லிவிட்டு சொன்னார்கள். எனவே நான் அவர்கள் எனக்கு செய்யும் அநியாயத்துக்காக அவர்களை சில பல நேரம் திட்டுகிறேன், அவர்களை அடிக்கவும் செய்கிறேன் நாயகமே. எனக்கு மறுமை குறித்து பயம் இருக்கிறது யா ரசூலல்லாஹ். மறுமை நாளில் நான் கொண்டு வந்து நிறுத்தப்படுகிற பொழுது நான் இவர்களை திட்டினேன், அடித்தேன் அல்லவா, இதற்கு நான் மறுமையில் தண்டனை கொடுக்கப்படுவேனோ என்று பயப்படுகிறேன் யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது நபிகள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மறுமை நாளில் உனக்கு அவர்கள் செய்த அநீதம் கொண்டு வரப்படும். யாரு உனக்கு அநியாயம் செஞ்சாங்களா இல்லையா? பொய் சொன்னாங்க உன்னிடத்துல, மோசம் செஞ்சாங்க, மோசடி செஞ்சாங்க, உன் பொருளில் மோசம் செய்தார்கள், அதை அவைகளெல்லாம் கொண்டு வரப்படும். அதே போல நீ அவர்களை அடித்தாய் அல்லவா, தண்டனை கொடுத்தாய் அல்லவா, அந்த தண்டனையும் கொண்டு வரப்படும். இரண்டும் சரிசமமாக இருந்தது என்றால், உதாரணமா அவங்க நூறு பாவம் செஞ்சாங்க, நீ நூறு தண்டனை கொடுத்த, சரிசமமாய் போச்சுன்னு சொன்னா யாருக்கும் சாதக பாதகம் இல்லை, யாருக்கும் தண்டனையும் இல்லை, நன்மையும் இல்லை, இது முடிந்து போய்விடும். ஒரு கால் ஒரு கால் உனக்கு அவர்கள் அதிகமாக குற்றங்கள் செய்து நீ கண்டித்தாய் தண்டித்தாய் அல்லவா, அவர்களை அடித்தாய் திட்டினாய் அல்லவா, அது குறைவாக இருந்தால் மறுமையில் அவர்களுக்கு அல்லாவின் புறத்திலிருந்து தண்டனை கொடுக்கப்படும். அதே போல உனக்கு அவர்கள் குற்றம் செய்தார்களா இல்லையா, இதை விட நீ அவர்களை அதிகமாக தண்டித்திருந்தால், சல்லல்லாஹு சொல்றாங்க, அவர்கள் அவங்க உனக்கு நூறு குற்றம் செஞ்சாங்க, நீ இருநூறு தண்டனை கொடுத்த அப்படின்னு சொன்னா, அப்ப மறுமையில் அவர்களுக்காக நீ பழி வாங்கப்படுவாய் அல்லாஹ்வின் புறத்திலிருந்து என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இது சொன்ன உடனே அவர் அழுதாங்க. சார் சஹாபி என்ன செஞ்சாங்க? அப்படியே அழுதார்கள், அப்படியே அழுதார்கள். அழுத உடனேயே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு ஆயத்தை ஓதுறாங்க. ஏன்பா இந்த வசனத்தை ஓத நீ கேட்டதில்லையா? ونضع الموازين القسط ليوم القيامة فلا تظلم نفس شيئا وإن كان مثقال حبة من خردل أتينا بها وكفى بنا حاسبين. இந்த வசனம் நீ ஓத கேட்டதில்லையா? இதனுடைய பொருள் என்ன? வல்வஸ்னு யௌமைதில் ஹக் வல்வஸ்னு வனதஉல் மவாசீனல் கிஸ்த லியௌமில் கியாமா. மறுமை நாளில் மறுமை நாளில் நீதியான தராசுகளை நாம் நிறுவுவோம். நான் ஏற்படுத்துகிற தராசு எப்படிப்பட்டது? துனியால நீங்க பயன்படுத்துகிற கள்ள தராசு அல்ல, இது நல்ல தராசு. நான் நிறுவுவேன் மறுமையில். ஃபலா துஸ்லமு நஃப்சுன் ஷைஆ, எந்த ஒரு ஆத்மாவும் சிறிதும் அந்த நேரத்தில் அநீதம் செய்யப்பட மாட்டாது. وَإِنْ كَانَ مِثْقَالَ حَبَّةٍ مِّنْ خَرْدَلٍ أَتَيْنَا بِهَا, நன்மையாக இருந்தாலும் சரி தீமையாக இருந்தாலும் சரி, அது ஒரு கடுகினுடைய எடையளவு இருந்தாலும் மறுமையில் அல்லாஹ் கொண்டு வருவான். லுக்மான் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் தன்னுடைய மகனாருக்கு செய்த உபதேசங்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சூரத்து லுக்மான்ல சொல்லும் பொழுது லுக்மான் அலைஹி ஸலாம் தன்னுடைய மகனுக்கு சொன்னாங்களாம். அது அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். என்ன சொல்றான்? நீ செய்யக்கூடிய நன்மை கடுகளவு இருந்தாலும் சரி, அது கற்பாறைக்குள் ஒளிந்திருந்தாலும் சரி, ஆழ்கடலில் இருந்தாலும் அதையும் அல்லாஹ் மறுமையில் கொண்டு வருவான். அது அங்க இருக்குதுன்னு சொல்லி அல்லாஹ் விட மாட்டான், அதையும் கொண்டு வருவான். நீ செஞ்சது கடுகளவு நன்மைதான் கொண்டு வரப்படும். வகஃபா பினா ஹாசிபீன், அவ்வாறு கணக்கெடுத்திட நாமே போதும் என்று அல்லாஹ் பேசுகிறான். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அப்ப இந்த வசனத்தை ஓதியவுடன் அந்த சஹாபி அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், நான் அவர்களை பிரிந்து விடுவதுதான், அவர்களை விட்டு நான் தூரமாகி விடுவதுதான் எனக்கு பாதுகாப்பு, எனக்கு நலமாகும். எனவே நான் அவர்களை இனிமேல் இதற்கு மேல் என்னிடத்தில் அடிமைகளாக வைத்து வேலை வாங்க நான் தயாராக இல்லை. எனவே அவர்களுக்கான ஹக்கை கொடுத்து அவர்களுக்கு நான் உரிமை விட்டு சுதந்திரம் வழங்கி விடுகிறேன், விடுதலை செய்து விடுகிறேன். ஆகவே அதற்கு நீங்கள் சாட்சியாக இருங்கள் அப்படின்னு சொன்னாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் அடிமைகள் இருந்தாங்க, அதற்கு முன்னால் அதிகமாக இருந்தாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்துதான் அந்த அடிமைகளை எல்லாம் தகர்த்த, அதாவது தளர்த்தினார்கள். யாருமே யாருக்கும் அடிமை இல்லைப்பா. ஒரு ஒரு வேலை செய்தால் கூலி கொடுத்து அனுப்பிடுங்க. வேலை செய்யறான்னு சொல்லி வீட்டிலேயே வச்சு அவருக்கு சோறை போட்டு எல்லாம் செஞ்சு செஞ்சு எல்லா வேலையும் வாங்கிட்டு அவருக்கு ஏதோ சொற்ப தொகை கொடுப்பது, இப்படியாக அந்த நேரத்தில் இருந்துச்சு. அடிமை அடிப்பார்கள், எல்லாம் செய்வாங்க. அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்து, இல்லை, இது அடிமை, மனிதனுக்கு மனிதன் அடிமை கிடையாது, அனைவரும் அல்லாஹ்வின் அடிமைகள் என்பதை சொன்னார்கள். இங்கு இவர் இப்படி சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சந்தோஷப்பட்டார். யாரை சொல்றதோ அவர்களுக்கு நான் விடுதலை கொடுத்து விடுகிறேன், அதற்கு நீங்களே சாட்சியாக இருங்கள் என்று சொன்னார்கள். கண்ணை கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, ஏமாற்றுகிற கள்ளத்தனம் செய்கிற தராசுகள் எல்லாம் அளவுகோல்கள் எல்லாம் இந்த உலகத்தில் தான் உண்டே தவிர மறுமையில் உள்ள அந்த தராசு என்பது நீதமானது. நீங்க பார்க்குற ரேஷன் கடைக்கு போய் ஒரு மூணு கிலோ சக்கரை வாங்கணும், சீனி வாங்கணும்னு சொன்னா வீட்டில் வந்து எடை போட்டு பார்த்தா ரெண்டே முக்கால் கிலோ தான் இருக்கு. இருக்கா இல்லையா? குறைவா இருக்குது. அரிசி பத்து கிலோன்னு சொல்றான், அதை வாங்கிட்டு வந்து வீட்டுக்கு வந்து எடை போட்டு பார்த்தா ஒன்பது கிலோ இருக்கும், ஒன்பது கிலோ இருக்கும். அவன்கிட்ட போய் நாம போய் கம்ப்ளைண்ட் பண்ணா சொல்லுவோம், உங்க பையன் ஓட்டையா இருக்குது பாருங்க அம்மா. எங்கடா ஓட்டை இருக்குதுன்னு பார்த்தா அங்க இருக்குது பாருங்க, பார்த்தீங்கன்னா அது வழியா ஒளி ஒளி இருக்கு. நம்ம நம்முடைய கண்ணுக்கு தெரியாது, அவங்க கண்ணுக்கு ஓட்டையா தெரியும். சில நேரங்களில் இவங்க சொல்லுவாங்க, ஒருவேளை பைய தின்னுருச்சா என்னன்னு தெரியலையே, நான் போய் கேட்டு வரேன்பா. அப்ப கணியத்திற்குரிய நல்லோர்களே, பத்து கிலோ அரிசி வாங்கினா ஒன்பது கிலோ தான் இருக்குது. ரேஷன் கடை என்று அல்ல, கண்ணியமான நாகரீகமான நிறுவனங்கள் என்று சொல்லப்படுகிற சில பல கடைகளில் கூட இது போன்ற மோசடி நடக்கிறது. நூறு கிராம்னு போட்டிருப்பான், அதுல தொண்ணூத்தஞ்சு கிராம் தான் இருக்கும். பிறகு நாம கேட்ட அஞ்சு கிராம் பேப்பர் கணக்கும்பாங்க, பேக்கிங்கோட சேர்த்து நூறு கிராம் பாங்க. இப்படியும் பேசுவார்கள், அப்படியும் பேசுவார்கள், எப்படியாவது பேசி எப்படியாவது வியாபாரம் செய்து. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, அதனால் முசீபத்துக்கள் ஏற்படும். அது புரிய மாட்டேங்கிறாங்க மக்கள். நிறைய பேர் என்ன செய்யறது இல்லைன்னு சொன்னா, அளவு நிறுவையில் மோசம் செய்தே ஒரு சமூகம் அழிக்கப்பட்டிருக்கிறது தெரியுமா? அல்லாஹ் குர்ஆன்ல பேசுறான். அவங்க செஞ்சது என்னங்க? அளவு நிறுவையில மோசம் பண்ணாங்க. யார் அது? ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களது சமூகம். அவங்க செஞ்ச பெருங்குற்றம் என்ன தெரியுமா? மக்களிடத்தில் அளந்து வாங்கும் பொழுது நிரப்பமாக வாங்குவார்களாம், தாம் அளந்து கொடுக்கும் போது குறைவாக கொடுப்பார்களாம். இதனால் அந்த சமூகத்தை அல்லாஹ் அழித்தான். குர்ஆனில் அல்லாஹ் பேசுகிறான் ஷுஐப் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூகம். எனவே அளவு நிறுவையில் மோசம் செய்தல் என்பதெல்லாம் அது மனிதனுடைய உரிமையில் கை வைத்து மோசம் செய்வதற்கு சமம். நிலத்தை அளப்பதன் மூலமாக, இப்ப சொல்றதை நிறைய சொல்லிட்டு இருக்கலாம். நிலத்தை அளப்பதன் மூலமாக மோசடி. ஒருவர் கஷ்டப்பட்டு காசு பணத்தை சம்பாதிச்சு அவர் ஒரு இடம் வாங்கியிருப்பார், ஒரு வீடு கட்டலாம்னு சொல்லி கட்டிக்கிட்டு இருப்பார். அப்பதான் பக்கத்து நிலத்துக்காரன் ஓடியாருவான், ஓடி வந்து பாருங்க, என்னுடைய ஒரு அடி நிலத்தை நீங்க சேர்த்து வீடு கட்டிக்கிட்டு இருக்கீங்கம்மா. நடக்குதா இல்லையா? ஆனா அது பொய்யா இருக்கும். பிறகு அதற்காக வேண்டி இவர் பதறி அப்படி இப்படி ஆகி கோர்ட்ல போய் சொல்லி வச்சு எடுத்து அளந்து பார்க்கிறவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து அளந்து பார்க்கும் பொழுது அங்க சரியா தான் இருக்கும். சரியா இருந்தா கூட ஒத்துக்கிற மாட்டான். நிலத்தின் மூலமாக அதை அளப்பதன் மூலமாக மோசடி. வீடு கட்டி கொடுங்கள் என்று ஒருவரிடத்தில் ஒப்பந்தம் போட்டு காசு பணத்தை கொடுத்தா அவர் என்ன செய்யறாருன்னு சொன்னா, மண் அதிகமா போட்டு சிமெண்டை கம்மியா போட்டு ஒண்ணுத்துக்கு உதவாத கம்பியை தூக்கி போட்டு அப்படி இப்படி செஞ்சு மேக்கப் பண்ணி வீடு கட்டி கொடுத்துடுறாங்க. இவரும் ஷோ பண்ணி கொடுத்துருவார். வீடு கட்டி வீடு கட்டி கொடுக்கிறவர் ஆரம்பத்தில் ஒரு ரேட்டு பேசியிருப்பார், பிறகு அது ஆச்சு இது ஆச்சுன்னு சொல்லி கூடுதல் குறைவா வாங்கிடுவார். பிறகு வீடு நல்லா இருக்குதுன்னு சொல்லி இவர் தூங்கிட்டு இருக்கும்போது சீலிங் கீழே விழுந்து எல்லாரும் காலி.
நான் கூட்டி குறைச்சி ஏதாவது சொல்றேன்னா நடக்குது உலகத்துல. கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, இவ்வாறான கள்ளத்தனமுடைய அளவைகள் எல்லாம் பூமியில் மட்டும்தான் செல்லுபடியாகும். ஆனால் மறுமையில் யாருக்குமே சாதக பாதகம் இல்லாத மிக துல்லியமான அளவை உண்டு. ஒயின் கான மித்கால ஹப்பத்தி மின் ஹர்தலின் அத்தைனா பிஹா. நீங்கள் செய்த நன்மை கடுகளவாயினும் சரி, நீங்கள் செய்த தீமை கடுகளவாயினும் சரி, மறுமையில் நான் கொண்டு வந்துடுவேன். மறுமையினுடைய தீர்ப்பாயத்திலிருந்து, மறுமையினுடைய நீதிமன்றத்திலிருந்து எந்த ஒரு அளவுக்காரரும் தப்பித்துக் கொள்ள முடியாது என்பதை அல்லாஹ் திட்டவட்டமாக திருக்குரானின் மூலமாக சொல்லி ஈமான் உடையவர்களை ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளுமாறு அல்லாஹ் பேசுகிறான். அதே போல மறுமை நாளில் நம்முடைய நன்மை தீமைகளை நிரூபான் அல்லவா அந்த தராசு, அதுல நம்முடைய நன்மையான தட்டில் நன்மைகள் அதிகமாகி அது கனத்து கீழே போகணுமா? அதுக்கு என்ன செய்யறதுன்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழி சொல்லி தர்றாங்க. அல்லாஹ் எடை போட்டு பார்க்கும்போது நன்மை தட்டு கனத்தாதான் நம்ம சொர்க்கம் போக முடியும். அந்த தட்டு கனப்பதற்கு என்ன செய்யலாம், துனியால என்ன செய்ய முடியும், என்ன அமல் செய்யலாம், அதையும் சொல்லி கொடுத்தாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுவாங்க, நாம் ஜீவனாம்சம் கொடுக்க கடமைப்பட்டவர்களான பெற்றோர்கள், அதே போல நம்முடைய மனைவி மக்கள், இவங்களுக்கு நம்ம கொடுக்குறோமா இல்லை? பெற்றோர்களுக்கு கொடுப்பது, மனைவி மக்களுக்கு கொடுப்பது, இதுதான் தரா மீசான்ல முதல்ல வந்து உட்காரணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இது இந்த நன்மை அதிகம் இருந்தால் அந்த தட்டு கனத்து விடும், அவர் சொர்க்கம் போயிடுவார். இது குறைவா இருந்துச்சு, பலவீனமா இருந்துச்சுன்னு சொன்னா இவருடைய மறுமையும் மீசானும் மறுமையில் மோசமாகிவிடும் என்றார்கள். அதே போல மறுமையின் நீதிமன்றத்தில் ஒருவருடைய அமல்கள் எடை போடப்படுகிற பொழுது நன்மை தட்டு லேசாகிவிடும், தீமை தட்டு கணத்தினால் தாழ்ந்து போய்விடும். உடனே அவர் நரகம் இழுத்து செல்லப்படுவார். மறுமையில இதை லேட் பண்ண மாட்டான் அல்லாஹ். தீமை தட்டு கனத்து போச்சா போ, தூக்கிட்டு போங்க, உன்னை நரகத்துக்கு கொண்டு போங்கன்றவான் அல்லாஹ். அப்படி கொண்டு செல்லப்படுகிற பொழுது ஒரு மலக்கு அல்லாஹ்வுக்கு சமீபமாக இருந்து சொல்வாராம், அல்லாஹ்வுக்கு பக்கத்துல இருந்து சொல்வாராம், அவசரப்படாதீங்க, அவரை நரகம் கொண்டு செல்வதில் அவசரப்படாதீர்கள், அவருக்கு ஒரு நன்மை இருக்கிறது. என்ன நன்மை தெரியுமா? அவர் துனியாவை வாழும் பொழுது லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் அதிகமாக சொல்லிட்டே இருந்தார். கலிமாவை அவர் அதிகமாக சொல்லிக் கொண்டிருந்தார். ஒரு காகிதம் கொண்டு வரப்படும், அந்த கலிமா எழுதப்படும், அவருடைய நன்மையான தராசு தட்டில் வைக்கப்படும். உடனே அந்த தட்டு கனத்தினால் தாழ்ந்து போய்விடும், தீமை மேல வந்துடும். அல்லாஹ் சொல்லுவா, அவரை சொர்க்கத்துக்கு கொண்டு போக மாட்டோம். நரகம் இழுத்து செல்லப்பட்ட நபர் அவர் சொர்க்கம் செல்பவராக மாறிவிடுவார். காரணம், கலிமாவோடு அவருக்கு இருந்த அதிகமான தொடர்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நாவினால் மொழிவதற்கு லேசானது, மறுமை நாளில் அல்லாஹ் நன்மை தீமைகளை எடை போடும் பொழுது அந்த நன்மை தட்டை கணக்கச் செய்வ செய்வதற்குரிய ஒரு வார்த்தை ரொம்ப லேசா மொழியலாம். அதை நீங்க சொன்னீங்கன்னா மறுமை நாளினுடைய நன்மை தட்டு கனத்து விடும். என்னது அது? சுப்ஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுப்ஹானல்லாஹி.
இதை அதிகமாக சொன்னால் அல்லாஹ் நம்முடைய கல்புகள் எல்லாம் சுத்தப்படுத்திடுவான். இன்னொன்று என்னன்னு சொன்னா நம்முடைய நன்மையான தட்டு மறுமையில் கனத்துவிடும். சல்லல்லாஹு சொல்லி தர்றாங்க, மறுமை நாளில் நாம போய் தடுமாறக்கூடாது. இங்கேயே டைரக்ஷன் கொடுக்குறாங்க, எப்படி என்னென்ன செய்யணும் கற்றுக் கொடுக்கிறார்கள் பெருமானார். இதை செய்தால் உன்னுடைய நன்மையான தட்டு கணக்கும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, மறுமை நாளில் இப்படியும் ஒரு காரியம் நடக்குமா? அதாவது தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் மீசானை காட்டுமாறு சொல்லுவார்கள். அந்த தராசை காமியா அல்லான்னு கேட்பாங்களா? நன்மை தீமை எடை போடுறையா இல்லையா, அதை காமிச்சு கொடு எனக்கு. அல்லாஹ் காமித்து கொடுப்பான். இவர்கள் மயங்கி கீழே விழுந்து விடுவார்கள். ஏன்னா அது அவ்வளவு பிரம்மாண்டமானது, கிழக்கையும் மேற்கையும் வியாபித்திருக்கும் அந்த தராசு என்பது. பிறகு அல்லாஹ்விடத்தில் கேட்கப்படும், இவ்வளவு பெரிய நன்மையான தட்டை யார் கனமாக்க முடியும்? இவ்வளவு பெரிய தட்டை நிரம்ப யார் அமல் செய்ய முடியும்? அல்லாஹ் சொல்லுவான், என்னுடைய அடியானை நான் பொருந்திக் கொண்டால் அவன் ஒரு சிறு பேரித்த பழத்தை தர்மம் கொடுப்பான் அல்லவா, அந்த பழத்தை கொண்டே அந்த தட்டை நான் கனமாக்கி விடுவேன். அல்லாஹ் ஒரு ஷரத்து வைக்கிறான், என்ன? நான் பொருந்திக் கொள்ளணும் அவனை, நான் அவனை பொருந்திக் கொள்ள வேண்டும். நான் பொருந்திக் கொண்டால் அவன் எப்படிப்பட்டவன் ஆயிடுவான்? அவன் ஒரு சின்ன நன்மை செஞ்சாலும், ஒரு பேரிச்சம்பழத்தை தர்மமா கொடுத்திருந்தா கூட அதை கொண்டு வந்து அவ்வளோ பிரம்மாண்டமான தட்டை நான் கனமாக்கி அவனை சொர்க்கவாதியாக ஆக்கி விடுவேன். எல்லாம் வல்ல அல்லாஹ் நம்ம எல்லாம் சுவனவாதிகளாக ஆக்குவானாக. வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.